மதுரை மாநகர் மாவட்ட பாமக சார்பில் மதுரையின் முக்கிய இடங்களில் பொது கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதி அமைத்து தரக்கோரி மாநகர் மாவட்ட செயலாளர் எஸ் கே தேவர் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மதுரை மாநகரில் பத்து லட்சத்திற்கு மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் நாள்தோறும் பிற பகுதியில் இருந்து சுமார் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய முக்கிய இடங்களில் பொது கழிப்பறை வசதியின்றி மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக மதுரை மையப்பகுதியான பெரியார் பேருந்து நிலையம், ஆரப்பாளையம் மற்றும் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையங்களில் மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் அடிப்படையில் சில கழிப்பறைகள் கட்டப்பட்டு முறையாக பராமரிக்கப்படாமல் பயனற்று கிடப்பதாகவும், எனவே பொதுமக்களின் சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தூய்மையான பொது கழிப்பறை மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அதேபோல் பச்சிளம் குழந்தைகள் வைத்துள்ள தாய்மார்களுக்கு பச்சிளம் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் நவீன அறையினை பொது இடங்களிலும் மற்றும் பேருந்து நிலையம், முக்கிய பஸ் நிறுத்தங்களிலும் ஏற்படுத்தி தரும்படி மாநகர் மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட செயலாளர் எஸ் கே தேவர் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் பால்ராஜ், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் கார்த்தி, சிறுபான்மை அமைப்பு செயலாளர் ரமேஷ் மற்றும் அரவிந்த் ஆரோக்கிய ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மதுரை மாநகரில் சுமார் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வர்றாங்க. இதில் டெய்லி மதுரை மாநகருக்கு வந்துட்டு போகிற, வெளியூர்லேருந்து வந்துட்டு போகிற மக்கள் ரெண்டு லட்சம் மக்களுக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. ஆனால் பொது சுகாதாரங்கிறது மதுரையில் முக்கியமான பகுதியில் கேள்விக்குறியாக இருக்குது. அதாவது பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை கழிப்பறை வசதி எங்கேயுமே இல்லை. முக்கியமாக மையப்பகுதியான பெரியார்லேருந்து நம்ம அண்ணா பேருந்து நிலையை நோக்கி போகிற வழியும் சரி, மாட்டுத்தாவணி போகிற நோக்கி வழினாலும் சரி, ஆரப்பாளையம் போக்கி போகிற வழினாலும் சரி, இல்லாட்டி பழங்காநத்தம் அந்த திருப்பரங்குன்றம் அந்த மெயின் பாதை, இல்லாட்டி அலங்காநல்லூர் பாதை, எந்த முக்கியமான பாதையிலையும் பொது கழிப்பிடங்கிறது சுத்தமாகவே இல்லை. அதனால் மக்கள் அவங்களோட பிரச்சனைகளை தீர்க்க பொதுவான இடத்துல தான் கழிப்பிடமாகவும் மலம் கழிக்கவும் சிறுநீர் கழிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. இதனால அவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை, பொதுவான இடத்துலையும் ஒரு ச சீர்கேடு ஏற்படுது. அதனால பொது கழிப்பிடம் முக்கியமான பகுதியில் உள்ள இந்த தமுக்கு மைதானம், சிம்மக்கல்ல பிள்ளையார் கோயில், அங்கே உள்ள அப்படி கவர்மெண்ட் இடத்துல பொது கழிப்பிடம் அமைச்சு முறையாக சுகாதார அதை பேணி காத்து மக்களோட அடிப்படை பிரச்சனையை போக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். அதை போல் மனிதனுக்கு தேவையான அடிப்படை வசதியான குடிநீர் வசதி, சுத்தமான குடிநீர் வசதி அரசாங்கத்தால் மதுரையில் பெரிய அளவில் எங்கேயுமே இல்லை. இருக்கிற இடத்தையும் முறையாக பராமரிக்கலை. அதை முறையாக பராமரிக்கணும். பொதுமக்கள் காசு கொடுத்து குடிநீர் வாங்கி குடிக்கிற அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முறையான ஆர்ஓ சிஸ்டம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை அங்கங்கே வைக்கணுங்கிறதுக்காகவும், மேலும் குழந்தைகள் வச்சுள்ள தாய்மார்களுக்கு அங்கங்கே பாலூட்டும் அறைகள், அவங்களுக்கு குழந்தைகளுக்கு பசியை போக்க பாலூட்டும் அறைகள் முக்கியமான பொதுவான இடத்துல எல்லாம் அதை வைக்கணும்னு சொல்லி கேட்டு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மதுரை மாநகர் மாவட்டம் சார்பாக கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த அடிப்படை தேவையை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.